அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EMISல வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 6 முதல் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இலக்கிய மன்ற போட்டிகள், எஸ்ஏ ரைட்டிங் மற்றும் அனைத்து போட்டிகளுமே வந்து நடத்தப்பட்டு அதற்கான யார் யார் பங்கு பெற்றார்கள் அவருடைய விவரங்களை வந்து EMIS வலைத்தளத்தில் அப்டேட் பண்ண வேண்டும். அதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் முதல் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் வெற்றி பெற்ற மாணவர்களையும் நம்ம வந்து அப்டேட் செய்ய வேண்டும். அதையெல்லாம் எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சர்ச் பார் வரும். அதில் EMIS TN school அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட் லிங்கே நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போகிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து திரையில தோன்றும். உங்கள் பள்ளிக்கான டைஸ் நம்பரும் அதற்கான பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் பள்ளிக்கான டைஸ் நம்பரையும் அதற்கான பாஸ்வேர்டை போட்டு நான் வந்து லாகின் பண்ணுறேன். இப்போ வந்து எனக்கு லாகின் ஆகிட்டுருக்கு. லாகின் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த 3 லைனை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. அதில் ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு அதில் கரிக்குலர், கோ கரிக்குலர் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். இப்போ அந்த காலத்தை வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணோன்னா நமக்கு வந்து ஒரு பேஜ் லோட் ஆகும். அதில் வந்து நீங்கள் லெஃப்ட் சைடில் நீங்கள் மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்கூல் லெவல் காம்படிஷன் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கிளப் நேம் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா லிட்ரரி அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து நமக்கு வரும். அதில் பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் காம்படிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா easy writing Tamil, easy writing English, story telling Tamil அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் எந்த மாணவன் வந்து எந்த தலைப்பின் கீழே வந்து பங்கு பெறானோ அந்த தலைப்பை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உதாரணத்துக்கு வந்து தமிழ் அப்படிங்கிறத வந்து நான் ஈஸி ரைட்டிங் தமிழ் அப்படிங்கிறத வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதை வந்து நான் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து நமக்கு வந்து ஆட் ஆகும். இப்போ வந்து அதை கிளிக் பண்ணோன்னே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த டாப்பிக்கான ஆட் பார்ட்டிசிபென்ட் அப்படிங்கிறத தலைப்பை வந்து நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போ வந்து ஆட் பார்ட்டிசிபென்ட் அப்படிங்கிற தலைப்பை வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். அதை நம்ம கிளிக் பண்ணோன்னே நமக்கு வந்து மாணவருடைய நேம் லிஸ்ட் வந்து நமக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணோன்னே கிளாஸ் வந்து தேர்ந்தெடுக்க சொல்லும். நீங்கள் 6ஆம் வகுப்பு எடுக்கிறீங்களா அல்லது 7ஆம் வகுப்பு எடுக்கிறீங்களா அல்லது 8ஆம் வகுப்பு அல்லது 9ஆம் வகுப்புன்னு காட்டும். நான் வந்து 6th standard அப்படிங்கிறத வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் 6th அப்படிங்கிறத செலக்ட் பண்ணோன்னே 6த்தில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர் நேம் லிஸ்ட் நமக்கு வந்து ஷோ ஆகும். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாணவர் நேம் கொடுத்துருப்பாங்க. நேம் பக்கத்தில் செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. எந்த மாணவர் வந்து போட்டியில் பங்கு பெறாங்களோ அந்த மாணவர் பக்கத்தில் செக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் நமக்கு வந்து காட்டிடும். இதே மாதிரி வந்து அடுத்த வகுப்புக்கு நீங்கள் செலக்ட் பண்ண அப்படின்னா நீங்கள் வந்து வகுப்பை வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. தேர்ந்தெடுத்துட்டு மாணவர் நேம் லிஸ்ட்டை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. மாணவர் ஆட் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து கொடுத்துடலாம். அதே மாதிரி 8th மாணவர்கள் வந்து போட்டியை தேர்ந்தெடுத்துட்டு அதற்கான மாணவர் நேம் லிஸ்ட்டை நமக்கு காட்டியிருப்பாங்க. அந்த செக் பாக்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சப்மிட்டுங்கிற பட்டனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்ட்டிசிபென்ட் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. இந்த பார்ட்டிசிபென்ட் வந்து நம்ம வியூ பார்க்குறதுக்கான ஆப்ஷன் வழிகள் முறைகளும் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியூ பார்ட்டிசிபென்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணோன்னா நமக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் எந்தெந்த மாணவர்கள் வந்து பங்கு பெற்றாங்க அப்படிங்கிற விவரம் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க.
அதெல்லாம் சரியான முறையில் இருக்கான்னு நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா செலக்ட் வின்னர் அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டு அதில் வந்து யார் நேம் லிஸ்ட் காட்டும் வகுப்பை தேர்ந்தெடுத்துட்டு அதில் வெற்றியாளர் 1, வெற்றியாளர் 2, வெற்றியாளர் 3 அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டு அப்படின்னா இது வந்து நம்ம இந்த ஒர்க் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வழிமுறையை மேற்கொண்டு நம்ம வந்து மாணவர்களுக்கான வெற்றியாளர் 1, வெற்றியாளர் வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.